நல்லா தெரிஞ்சுக்கணும் மக்களே. இவன் சொன்னார் பாருங்க, நம்ம மக்கள் இப்போ போனா பிக் பாஸ் டிவி எல்லாம் லொட்டு லொசுக்கு டான்ஸ் ஆடிக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு, அந்த அண்ணா முதலமைச்சரா வர, இந்த அண்ணா முதலமைச்சரா வர போறாரு, அவர் வந்தாலும் நாட்டை நட்டமா நிறுத்த போறாரு, எல்லாம் வெறி பிடிச்ச அலையறீங்க, சொறி பிடிச்ச அலைங்க, சொறி பிடிச்ச அலைங்க. நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க, நல்லா தெரிஞ்சுங்க. இந்த வானம் அல்லாஹ்வுடையது, இந்த பூமி அல்லாஹ்வுடையது. ஒரு குலுங்கு குலுங்குனா எவன் இருக்க இருக்கிற இடம் தெரியாது. வானம் ஒரு பிழை பிளந்துன்னு வைங்க, கிளவுட் பஸ்ட்மா அடிச்சுன்னா ஒரே நேரத்தில் பத்தாயிரம் பேரை காலி பண்ணிடும். தெரிஞ்சுக்கிடுங்க, அல்லாஹ்வுடைய கோபம் எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது. மனிதர்களே, இரக்கம் உண்டா நமக்கு? அந்த மக்களுக்கு வேற எதுவும் செய்ய முடியாது. என்ன செய்யலாம் தெரியுமா? அந்த மக்களுக்காக நள்ளிரவு நேரத்தில் அல்லாஹ்ட்ட கையேந்தலாமா வேண்டாமா? தஹஜ்ஜத்துடைய வேலை மூன்றாம் இரவிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முதல் வானம் வந்து என்னிடத்தில் கேட்போர் உண்டா என்று கேட்கிறான். என்னிடத்தில் கேட்போர் உண்டா, என்னிடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவோர் உண்டா என்று அல்லாஹ் கேட்கிறானே. அல்லாஹ்ட்ட கேட்க வேண்டாம், ரப்பே எங்கள் பாவங்களை மன்னிச்சிரு, அங்கே வாழ்கிற என் சகோதர சகோதரி பாவங்களை மன்னிச்சிரு, அவர்கள் பாவங்களை வரம்பு மீறியதை மன்னிச்சிரு, அவர்களுக்கு நீ தான் உன்னதமான உதவியாளன் யா அல்லாஹ். அங்கே அவர்கள் பசியும் பட்டினி உயிரிழப்பும் பொய் பொருள் இழப்பும் உடல் இழப்புமாய் தவிக்கிறார்கள். எங்களும் மனதால் நாங்களும் தவிக்கிறோம் ரப்பே, அவர்களுக்காக மன்றாடுகிறோம். அந்த பூமியை அமைதியாக்கு, நிம்மதியான பூமியாக்கு, யார் மரித்தவருடைய சோதாக்கள் பட்டியலே சேரு, சிறைப்பட்ட என் சகோதர சகோதரி இஸ்ரேலிய கொடுங்கலிருந்து காப்பாற்றி நீ கொண்டு வாயா அல்லாண்டு மனசார கேட்கணும்ல. நாடகம் போட்டு ஆடிட்டு இருக்கீங்க டிவியில உட்காந்து, நல்ல செய்தியை கேட்க முடியல உங்களுக்கு. வெக்கமா இல்ல முஸ்லிம்கள்? வெக்கப்பட வேண்டாமா? ஒரு பூமியில் கண்ணி அடிபட்டா மற்றொரு கண் வேதனை வெளிப்படுத்தணுமா வேண்டாமா? இந்த பாருங்க, சண்முகராஜன் மாமா, நூறு சகோதரன் பசும்பொன் பாண்டியன் மாமா, யார் அவர்கள்? தொப்புள் கொடி உறவுகள். அவங்களுக்கு தவிக்கு துடிக்குது. பார்த்தாங்க, என்னடா இது இப்படி கொள்றான் அநியாயத்துக்கு, நான் வந்து பேசுறேன், நான் வந்து குரல் கொடுக்கிறேன் என்கிறார்கள். இவ்வளவு குரல் வழி நசுக்கப்பட்டு முஸ்லீம் பெண்கள் தொலைக்காட்சியில் அடிமையாகி, ஐயோ யூடியூபையும் சினிமாயும் பிக் பாஸையும் பார்த்துக்கிட்டு ஐயோ ஐயோ அருவருப்பார். இந்த நிலையிலே மரணித்தால் கபர்கள் நெருக்கி அழிச்சிரும். ஏ தங்கச்சிமார்களே, அல்லாஹை பயந்து இத்தக்குள்ள அல்லாஹை பயந்து கொள்ளுங்க, அல்லாஹை பயப்படுங்க, பயப்படுங்க, தொழுங்க, அல்லாஹ்ட்ட துவா செய்யுங்க. வெறி பிடிச்சு அலையாதீங்க, வெறி பிடித்து அலையாதீர்கள். படைத்தன் மீது பாசத்தை அதிகம் காட்டுங்கள். தலையை சாய்ங்கள் அல்லாஹ்வுக்கு சுஜூது வச்சு அழுங்க. நம்ம செஞ்ச பாவத்தை அல்லாஹ் பட்டியல் போட்டாலும் வைங்க, இந்த பூமியில ஒரு வினாடி தங்குவதற்கு நமக்கு தகுதி கிடையாது. நம்ம பாவங்களை சிறியதும் பெரியதும் பகிரங்கமானதும் ரகசியமானதும் அறிந்து செய்ததும் அறியாமல் மானக்கேடானதும் வரம்பு மீறியதும் முதலும் கடைசி அல்லாஹ் நம்முடைய சின்ன வயசுல இருந்து பெரிய வயசுல ஓபன் பண்ணி ஸ்கிரீனை ஓபன் பண்ண வைங்க, நீங்கள் நான பூமியில நிக்க தகுதி இருக்காது. அல்லாஹ் இரக்கம் ஞாபகத்தை வச்சுடுங்க. மன்னிப்பு கேட்டு இறைவா அந்த மக்களுக்கு நீ உதவி செய்து கேட்கணும். ஏன் தெரியுமா? நீ பிறருக்காக உதவி அல்லாஹ்ட்ட கேட்டால் அல்லாஹ் நமக்காக ஒரு வானவரை அனுப்பி அது போன்று அவருக்கும் கூட நமக்கு பாதுகாப்பு தருவான். இது நம்ம சுயநலத்துக்கு கேட்கிற துவாதான். மக்களே புரிந்து கொள்ளுங்கள். ராத்திரி என்னங்க உங்க பிள்ளை ஐசியூ வார்டுல சீரியஸா படுத்திருந்தா நீங்க நைட்டு தூங்குவீங்களா? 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 வீட்டுல மூணு மவுத்து விழுந்திருந்தா தூங்குவீங்களா? சுத்தி சுத்தி யாசின் ஓதி அழுதுட்டு இருக்க மாட்டீங்க. சினிமா நாடகம் பாக்கீங்க நீங்க இருங்க, உங்களுக்கு எதிராக அல்லாட்ட துவா செய்றேன்.
இந்த சீடியெல்லாம் போட்டு காட்டுங்க இந்த தங்கச்சிமார்களுக்கு. நண்டு குளத்தால் வளையல் இருக்காது, கொளுத்துட்டு உண்மையா சொல்றேன். வலியும் வேதனை அடுத்தவனுக்கு வந்த ஒரு கண்ணில் அடிபட்டால் மற்றொரு கண் வேதனை வெளிப்படுத்தும். அதுதான் இஸ்லாம் சொல்ற நியதி. அண்டை வீட்டுக்காரன் பசித்திருக்க தான் மட்டும் வயிறு படைக்கன் உண்மையான முஸ்லீம் இல்ல. அந்த ஊரே நாடே பசித்திருக்கும் போது அரபு நாட்டுக்காரன், ஜோர்டான்காரன், எகிப்துக்காரன், துருக்கிக்காரன் தின்னான் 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 தின்னான், வெறி பிடிச்சி தின்னான், வெறி பிடிச்சி தின்னான். பட்டினி பசி கையேந்தது. ஒரு டாக்ஸா சாப்பாடு ஐநூறு பிள்ளைகள் வந்து கையை நீட்டுது, கை நீட்டுது, தலைமுடி தொங்குது, தோலுக்கும் எலும்புக்கும் நிறைய சதை இல்லை, சிரிப்பே கிடையாது, கண்கள் உள்ளே போயிட்டு. அந்த கூட்டத்துல கூட இந்த கரூர்ல நெறிஞ்சமா நெறிஞ்ச பிள்ளை செத்துறக்கூடாது. உணவுக்காக அவ்வளவு நெருக்கடி, அத்தனை நெருக்கடி. தெரிஞ்சுக்கிடுங்க, பிள்ளைகள் சாப்பாடு வாங்கின பிள்ளை திரும்பி வந்தாதான் உண்டு. அந்த அளவுக்கு ஒரு ஒரு டாக்ஸா சாப்பாடு ஐநூறு பிள்ளைகள் போய் நிக்குது. இது யாருக்கு திரும்ப ரொம்ப கஷ்டம். அதை பரிமாற சகோதரன் கையில தட்ட வச்சு நிக்கானே, ஐநூறு பிள்ளைக்கு கொடுக்கலன்னு அவன் மனசு தாங்காது தெரியுமா? ஏன்னா அவன் உண்மையா சப்ளை பண்றான். ஐயோ எந்த பிள்ளைக்கும் இல்லாம போயிடக்கூடாதுங்கிறதுக்காண்டி எவ்வளவு கேர்ஃபுல்லா சப்ளை பண்ணணும்னு பாருங்க. இந்த மாதிரி துயரத்தை ஒரு சமுதாயம் அனுபவிக்கே இல்லை.